இந்திய கிரிக்கெட் அணிக்கான 2026ஆம் ஆண்டு முழு கிரிக்கெட் அட்டவணையை சர்வதேச கிரிக்கெட் கவுன்சில் வெளியிட்டுள்ளது. அதன்படி இந்த ஆண்டில் இந்திய அணி ஒரு நாள், டெஸ்ட் மற்றும் 20 ஓவர் ஆகிய மூன்று வடிவங்களிலும் மொத்தம் 49 போட்டிகளில் பங்கேற்கவுள்ளது. 2026ஆம் ஆண்டுக்கான இந்திய அணியின் கிரிக்கெட் பயணம் ஜனவரி 11 அன்று நியூசிலாந்து அணிக்கு எதிரான தொடருடன் தொடங்குகிறது. இதனைத் தொடர்ந்து பிப்ரவரி மாதத்தில் நடைபெறவுள்ள 20 ஓவர் உலகக்கோப்பை போட்டிக்கு இந்திய அணி தயாராகும். நடப்பு சாம்பியன் அணியாக இந்தியா தனது உலகக்கோப்பை பயணத்தை பிப்ரவரி 7 அன்று மும்பையில் தொடங்க உள்ளது. உலகக்கோப்பை மற்றும் IPL முடிந்த பிறகு இந்திய அணி மீண்டும் ஒருநாள் மற்றும் டெஸ்ட் கிரிக்கெட்டில் அதிக கவனம் செலுத்தும். 2026ஆம் ஆண்டில் இந்திய அணி 18 ஒருநாள் போட்டிகளில் விளையாட உள்ளது. இதில் ஜூன் மாதத்தில் IPL போட்டிகளுக்கு பிறகு ஆப்கானிஸ்தான் அணிக்கு எதிரான மூன்று ஒருநாள் போட்டிகள் கொண்ட தொடரில் இந்தியா விளையாடுகிறது. ஜூலை மாதத்தில் இந்திய அணி இங்கிலாந்துக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டு மூன்று ஒருநாள் போட்டிகளில் விளையாட உள்ளது. இதனைத் தொடர்ந்து ஆண்டின் பிற்பகுதியில் மேற்கிந்திய தீவுகள் மற்றும் இலங்கை அணிகளுக்கு எதிராக ஆறு ஒருநாள் போட்டிகள் நடைபெறவுள்ளன. அக்டோபர் மாதத்தில் இந்திய அணி மீண்டும் நியூசிலாந்துக்கு சுற்றுப்பயணம் செய்து மூன்று போட்டிகள் கொண்ட ஒருநாள் தொடரில் பங்கேற்கிறது. மேலும் ஆகஸ்ட் மாதத்தில் இலங்கையில் இரண்டு டெஸ்ட் போட்டிகள் மற்றும் ஆண்டின் இறுதியில் நியூசிலாந்தில் மேலும் இரண்டு டெஸ்ட் போட்டிகள் இந்திய அணிக்கு திட்டமிடப்பட்டுள்ளன.